பாவம் புள்ள, இப்பதான் அசந்து தூங்குவா போல. ஷோ, பிள்ளையும் 4-5 நாளாக தூக்கமும் கிடையாது. என்ன பண்ணுறதுனே புரியல. என் வாய் இருக்கே, என் வாய், நான் என்னத்தை சொல்ல? எனக்கு தேவையா? நான் எதுக்கு அதெல்லாம் பேசணும்? நான் போய் பேசலாமா? என் வேலையை பார்த்துக்கிட்டு கஞ்சி கிடைக்குதா, உடுத்த துணி கிடக்கா, அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே. ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம பிள்ளைக்கு பண்ணிக்கிட்டு என்னத்துக்கு அவகிட்ட போய் பேசணும்? நம்ம என்னத்துக்கு அதெல்லாம் சொல்லணும்? அவ நம்ம பேத்தியா நம்ம மேலே பாசம் வச்சிருந்தா அவ பெருசாக எடுத்திருக்க மாட்டா. நம்ம மேலே தான் அவளுக்கு பாசமே கிடையாதே. அப்புறம் எப்படி பாசம் இல்லாமல் தானே கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போனவ அவ என் மேலே குறைய சொல்லிக்கிட்டு லாஸ்ட்டில் நான் துரத்துன மாதிரியில என் பிள்ளைச்ச நினச்சிக்கிட்டு இருக்கா. கடவுளே, ஏன் எனக்கு இந்த ஒரு தண்டனையை கொடுத்த? எனக்கு இது என் மனசே ஆற மாட்டேங்குது. ஏன்டா இப்படி நடந்துச்சுன்னு எனக்கு உள்ளக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. கடவுளே, நான் என்ன பண்ணுவேனே தெரிய மாட்டேங்குது. என் மவளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்ல போகிறேன் தெரியலையே.
அத்த.
ஐயா கிருஷ்ணா வாயா. எட்டியே எட்டியே முத்தளவு, யார் வந்திருக்கான்னு பாரு. கிருஷ்ணா தம்பி வந்திருக்குட்டி. எட்டி எந்திரி. எட்டி கிருஷ்ணா தம்பி வந்திருக்குட்டி. எட்டியே என்னடி இவ இந்த அசந்து இப்படி தூங்க. எட்டியே. ஆ அம்மா, என்னம்மா? கிருஷ்ணா தம்பி வந்திருக்கு, எந்திரி. இந்த ஏ கிருஷ்ணா வாயா, போய் பேசுனியா? அன்பு வீட்டுக்கு போனியா? உன் அண்ணன் வீட்டுக்கு சொல்லியா? என்னாச்சு, என்ன சொன்னாவ?
ஏன் பதட்டப்படுறிய? ஏன் அப்பத்த அழுதுகிட்டே இருக்க? நீ சும்மாவே இருக்க மாட்டியா? அழுது அழுது மூஞ்சியெல்லாம் வீங்கி போச்சு. ஒழுங்கா சாப்பிட்றீல என்ன? ஏன் பதட்டப்படுறிய? ஷோ,
என்னையா சொல்ற? பதட்டப்படாம நான் என்னையா பண்றது? இப்போ நம்மளை கூப்பிடுவாங்களா, அப்புறம் நம்ம கூப்பிடுவாங்களா? நம்ம பிள்ளைக்கு நம்ம போய் ஜாமான் செட்டு வாங்கணுமே, அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குதியா. இப்போ இப்படி யோசனை பண்ணிக்கிட்டே தான் படுத்திருந்தேன். எப்படி தூங்குனேனே தெரியல. ராத்திரி பூரா தூக்கம் இல்லை. தூக்கம் இல்லாமல் இருந்தோன்னே சக்குன்னு அசந்து தூங்கிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு கிடக்குற ஐயா. அப்புறம் என்னாச்சு?
எதை நினச்சி கவலைப்படாதீங்க. நான் போய் பேசினேன் தான் அவங்க கிட்ட. ஆனா நீங்க சொன்ன மாதிரி தான் அவங்க பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா உங்க மக அன்பு உங்களை அறவே வரக்கூடாதுங்குது. அதுதான் எனக்கு என்னன்னே புரியல. அம்மானா உசுர விடும், அப்பத்தான்னா உசுர விடும், எல்லாரும் முக்கியம் அதுக்கு. அவங்கள விட நீங்க தான் முக்கியங்கும். எங்க அம்மா அப்பத்தா இல்லைன்னா நான் இல்லைங்கும். அப்படிப்பட்ட அன்பு இன்னைக்கு எங்க அம்மா அப்பத்தா எனக்கு தேவையில்ல, எனக்கு இவங்க இருந்தா போதும். என் அத்தை என்னை இன்னைக்கு தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க, என் மாமா என்னை பாத்துக்கிறாங்க, என் புருஷன் என்னை நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லுதே எப்படி? எனக்கு என்னால நம்பவே முடியல. நான் போய் பேசிட்டு இருக்கேன். அன்பு மாமா வேற எந்த பேச்சு வேணாலும் பேசுங்க, எங்க அம்மா அப்பா பத்தி பேசுறதுக்கு வேலையே இல்லை, அதை பத்தி நீங்க பேசவே கூடாது அப்படிங்குது. என்னால நம்ப முடியல. இப்படி இந்த பிள்ளை பேசுதே இப்படி அப்படின்னு எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. எங்க அண்ணியை பத்தி எனக்கு தெரியும். எங்க அண்ணி பாடா படுத்துற அண்ணி. அப்படிப்பட்ட அண்ணியே பிடிக்குது அந்த பிள்ளைக்கு, மாமியாரை பிடிக்குது. ஆனா உங்களை ஏன் வெறுக்குதுன்னு எனக்கு சத்தியமா புரியல அக்கா. அப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல. நானும் பேசுறேன், அந்த பேச்சே அந்த பிள்ளை பேசக்கூடாதுங்குது, கோவப்படுது. அப்படி என்ன பண்றது தெரியல போங்க. நானும் பேசி பார்த்தேன், அதெல்லாம் யாரும் வர வேணாம், இவங்க என்ன நடத்துவாங்க வச்சுப்பாங்கன்னு அந்த பிள்ளை சொல்லும் போது நம்ம அடுத்து சொல்றதுக்கு வேலையே இல்லைக்கா. இங்க பாருங்க, மக நல்லா இருக்கா, அந்த பிள்ளை நல்லா இருந்தா போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. அவங்க வளகாப்பை எப்படியோ நடத்துறாங்க, சாமான் சட்டெல்லாம் வாங்க கிளம்பிட்டாங்க. இந்த பிள்ளை கூட ஆஸ்பத்திரிக்கு சும்மா செக்கப்புக்கு கிளம்பிருச்சு. எல்லாம் கிளம்பிட்டாங்க. சரி நம்ம ஏன் அங்கே நின்றுக்கிட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன்.
ஜாமான் சட்டு வாங்க கிளம்பிட்டாவளாயா?
ஆமாங்க்கா, என்ன கூட எங்கள் அண்ணன் சமையல் ஜாமான்லாம் வாங்கணும் வாயடானாரு. எனக்கு வேலை இருக்குனே மயில் அண்ணனை கூட்டிகிட்டு போகணும், மயில் அண்ணனை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அப்புறம் மல்லிகா அண்ணியும் முல்லை அண்ணியும் தான் ஜாமான் சட்டு வாங்க போயிருப்பாங்க போல, வளகாப்புக்கு சீர்தட்டு ஜாமான்லாம். அப்புறம் என்ன சொல்றது, மருமகளுக்கு வளவியெல்லாம் வாங்கியிருப்பாங்க போல. அடையும் கேட்குறிய, நான் போறேன், சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கு மருமகளுக்கு. என்னால் நம்பவே முடியல, எங்க அண்ணியா இதுன்னு எப்படின்னே எனக்கு புரியவே இல்லை. முள்ளண்ணி மாறினது உண்மையா பொய்யான்னு தெரிய மாட்டேங்குது. அது இவ்வளோ சீக்கிரம் மாறுமானும் நம்பிக்கை இல்லை. ஆனா என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று விடுங்க.
கிருஷ்ணா, ஆக மொத்தத்துல நாங்க வரக்கூடாதுன்னு அவ சொல்லிட்டாளா?
ஆமா, ஆக மொத்தத்தில் உங்களை வரக்கூடாதுன்னு அந்த பிள்ளை சொல்லுது. இதுக்கு மேலே நான் என்ன செய்யறது சொல்லுங்க. நானும் பேசி பார்த்தேன், அந்த பேச்சை பேசக்கூடாதுங்கும் போது நம்ம சும்மா சும்மா பேசி அவமானப்படலாமா? சரி போ, அதுக்கு தானே அவங்க ஆசைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் எதுவும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் இதுக்கு என்னை கேட்க சொன்னீங்க, கேட்டேன். மல்லிகானியும் பேசுச்சு, மல்லிகானி மேலே முள்ளடி சரி கோவப்பட்டுச்சு, மல்லிகானி வாயை மூடிருச்சு. என்ன பண்ணுறது, அவங்கள்ட்ட நம்ம பேச முடியுமா என்ன?
அப்ப நாங்க வரக்கூடாதுன்னு அவ சொல்லிட்டா. ஏயா, நாங்க போகக்கூடாதா வளகாப்புக்கு? என் பிள்ளைக்கு நான் போய் வளையல் போடக்கூடாதா?
நான் என்னக்கா பண்ணேன்? இதுக்கு மேலே நான் என்ன பேச சொல்லுங்க? நீங்கள் சொன்னீங்க, எனக்கும் மனசு உறுத்திட்டே இருந்துச்சு. ஒரு வார்த்தை நான் போய் சொன்னேன், அந்த பிள்ளை ஒத்துக்கல. அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. என்கிட்ட நல்லா இருந்தா இரு போதும்னு சொல்லிட்டு விடுங்க, பார்த்துக்கலாம்.
என்னமோ என் தலையெழுத்து, ஒத்த பிள்ளைய பெற்றுட்டு இப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்குன்னு. கல்யாண காட்சியும் என் கண்ணால் பார்க்க முடியல, செஞ்சு பார்க்க முடியல, ஒரு சீரு வருஷம் பண்ண முடியல. இந்தா வளகாப்பும் இப்படியா நிலமை. நல்லா தான் இருந்துச்சுங்க. கடைசியில் எப்படி வந்து வம்பு மண்டுச்சுன்னு எனக்கு தெரியல. இவ ஏன் இப்படி கோச்சுக்கிட்டான்னு தெரியல.
சரி சரி விடுங்க, அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்கிட்ட அந்த பிள்ளை நல்லா இருக்கிறதா அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருங்க, பார்த்துக்கலாம். ஆ நான் வரவாக்கா? அப்பத்தா நான் வரேன் அப்பத்தா. முத்துல அக்காவுக்கு நீ தான் ஆதரவு சொல்லணும். நீயும் இப்படி அழுதுகிட்டே இருக்காத. ரெண்டு பேரும் இப்படி அழுதுகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? மாறி மாறி ஒருத்தராவது அழாம ஆறுதல் சொல்லிட்டு இருங்க. வேற என்ன ஒன்றும் பண்ண முடியாது. வரேன்.
ஏட்டியே முத்தழகு, என்ன சொல்லு, சந்தோஷமா உனக்கு இப்போ? இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட, எதிர்பார்த்தியா அப்படிலாம் நடக்கும்னு? அதுக்கு தான் அப்படி பேசுனியா நீ? என்னடி நீனும் புரியாம பேசுற?
அப்படி நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டனா? அப்படி நடக்கணும்னு நான் எதிர்பார்த்தனா? உனக்கே இது ஓவரா இல்லையா? நான் எதிர்பார்ப்பனாடி? ஆய் மூடு. எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இனி நடக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஏதோ கிருஷ்ணா தம்பி சொல்ற மாதிரி எங்கிட்ட நல்லா இருந்தா சரின்னு. மன்னிச்சுக்கடி முத்தழகு, திரும்ப திரும்ப என்னைய பேசி கொள்ளாதடி, எனக்கு கஷ்டமா இருக்குடி. எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றியே, பெத்த வயிறு எனக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாரு. என் நிலைமை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாரு. பத்திக்கிட்டு எரியுது பெத்த வயிறு. எப்படிங்க இருக்கு சீர்வரிசையெல்லாம்? ஏங்க நானும் மல்லிகாவும் அங்கே வாங்கிட்டு இருந்தோமா, வாங்கிட்டு இருந்த கையோட டெக்கரேஷனும் பண்ணி தரேன்னு சொன்னாங்கங்க சீர்வரிசைக்கு. சரி எம்புட்டு மாகுன்னே கம்மியாக தான் ஆச்சு. அப்படியே சரி நம்ம என்னத்தை விட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கனே டெக்கரேஷனே பண்ணியாச்சு. பாரதியை எல்லாரும் வளைச்சு வளைச்சு பாப்பாவல்ல, என்னடா அது நம்ம வாட்டுக்கு தட்டில் அந்த பழத்துகளையும் அதுகளையும் வைப்போம், இவளு என்னடா கலர் கலராக வச்சிருக்காளுவ, இது என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு சுற்றி முற்றி பாப்பாவல்ல, அதுக்கு தான் வச்சிருக்கிறேன். அழகா இருக்குல்லங்க. தேங்காய்க்கு பாருங்களே.
உள்ள தேங்காயை விட அன்னாசி பழத்தை பார்த்தேன். என்னடா இது அன்னாசி பழம் இந்த கலர்ல இருக்கு, இது உண்மையான அன்னாசி பழமா இல்லை இது பொய்யா, இல்லை கலர் இப்படித்தான் இருக்குமான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சேன். என்னவா இருக்கும்ல, கலர் தான் அடிச்சிருப்பாவளோ?
<laughs> சாத்துக்குடிக்கும் அப்படிதான் டிசைனு, ஆரஞ்சு ஆப்பிள் எல்லாத்துக்கும் அப்படிதாங்க பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. அந்த பொம்மைகளை பாருங்களே, அதாங்க எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. ஏன் மல்லிகா? ஏக்கா வளகாப்புக்கு வர புள்ள குட்டியெல்லாம் என்ன பண்ணதுகளோ தெரியல, பொம்மையிலலாம் பிச்சுட்டு போயிருதுகளோ என்னமோ. <laughs> இதெல்லாம் வேற கொஞ்சம் பத்திரமா கொடுக்க சொல்லியிருக்காவக்கா, மறந்துடாதிய. எங்க எது எங்கிட்டு போனாலும் கண்ணு இதில் இருக்கணும். அடியே வரவுகளை நான் வரவேற்கிற வேலை எனக்கு உண்டு, உனக்கு என்ன வேலை? அங்கே நான் அவங்கள வளையல் போட சொல்கிறது இதை பார்த்துக்கிறதா உன் வேலை. இப்போவே அக்கா சொல்லிட்டேன், அப்புறம் ஏக்கா நீ ஒன்றுமே சொல்லலக்கான்னு சொல்லிடக்கூடாது. இதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும், வார வீர வளையல் போட சொல்லணும், சாப்பிடுங்கன்னு சொல்லணும். இனியும் இந்த வீட்டுக்கு மருமக தானே, மறந்துடாதடி. நான் மட்டும் சொல்லணும்னு நினைக்கக்கூடாது என்ன? அதுக்கு சொல்லலைக்கா, இருந்தாலும் உங்கள்கிட்டையும் நான் சொன்னேன். நான் கவனிச்சுக்கிறக்கா, எனக்கு என்ன வேலை, நான் எல்லாமே பொறுப்பாக பத்திரமா பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பார்த்துக்கிறதுல எனக்கு என்ன இருக்குது? இந்த வேலையை என்னால் பார்க்க முடியாது. நீங்கள் என்ன வேலை வேணாலும் சொல்லுங்கள், நான் வளைச்சி வளைச்சி பார்த்துக்கிறேன். ஆமாம், இதுகளை பார்த்துக்கிட்டா நீ போதும் மல்லிகா, வேற ஒன்றும் பார்க்க வேணாம்.
ஆமா மல்லிகா, ஆளோட ஆளா நின்று உன் வீட்டு தேவை மாதிரி பார்க்கணும். என்ன மல்லிகா?
சரிங்க மாமா, என் வீட்டு தேவை மாதிரிங்கிறியா? அப்போ என் வீட்டு தேவை இல்லையா?
நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் தான்.
ஏம்மா, உன்கிட்ட கேட்கலையே, டெக்கரேஷன்ல எப்படிடி இருக்கு? முல்லை அத்தை என்னடா அப்படி இப்படி பண்ணியிருக்காள்னு நினச்சிட்டு இருக்கியா? உனக்கு தெரியாம இருக்கும் இதெல்லாம் புது மாடல்னு.
ஆமாத்த, எல்லாருமே இப்போ அப்படிதான். ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல.
எதுக்குடி கிறுக்கி அழுகிற இப்போ? எதுக்கு அழுகிற லூஸ் மாதிரி?
இல்லத்த, எனக்கு இதெல்லாம் நினச்சா அழுக அழுகையாக தான் வருது. நிஜமாவே அழுக அழுகையாக தான் வருது தெரியுமா? நான் நினச்சி கூட பார்க்கலத்த இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு. எங்கள் அம்மா எனக்கு பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காத அத்தை, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறீங்க, எல்லாமே சூப்பராக பண்ணுறீங்க. இதுக்கு மேலே என்னத்த வேணும் சொல்லுங்கள். எனக்கு அதெல்லாம் நினச்ச உடனே தான் அழுகையே வந்துருச்சு. ச்சே, அத்தை இப்படிலாம் பாசமாக இருக்காங்களே அப்படின்னு. நிஜமாவே
அன்பே அழுகாதடி, இந்த நேரத்தில் போய் அழுவலாமா?
ஆத்தாடி, முல்லையக்கா நடிப்பா இல்லை உண்மையா எதுவுமே எனக்கு புரியவே இல்லையே. ஆனால் நடிப்பு மாதிரியும் தெரியல. இது நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா என்னானே புரிய மாட்டேங்குது. ஏதோ நடக்குது. சரி, நமக்கு என்ன, அவங்களோட ஆளோட ஆளாக நம்ம ஒரு ஆள், நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த அன்பு என்ன பொம்பளையா இருப்பாளோ தெரியல. பெத்த தாய் தகப்பனை வளகாப்புக்கு வேணான்ல சொல்லி வச்சிருக்கா. அதான் என்னால் ஜீரணிக்கவே முடியலை. ஏன் இப்படி நடந்துக்கிறா? நம்ம வீட்டில் துணூண்டு சீர் கொண்டு வந்தாலும் நமக்கு அது பெருசுன்னு நினப்போம். இவ என்னடான்னா மாமியாவை தான் வசதியாக நினச்சிக்கிட்டு அம்மா அப்பாவை வெறுத்து ஒதுக்குறா. என்னன்னு தெரியல. போ
அன்பே அழுகாதத்தா. அத்தை எப்போவும் உனக்கு என்ன வேணுமோ ஏது வேணுமோ அத்தை இருக்கேன். அத்தை உனக்கு பார்த்து பார்த்து செய்வேன், சரியா? அழக்கூடாது. மருதாணி போட வந்துட்டாங்களா இல்லையா இன்னும்?
இல்லத்த, இப்போதான் கிளம்புறாங்கன்னு கௌதம் சொன்னார். இனிமே தான் வருவாங்க போலத்த. இப்போதான் கிளம்புறாங்களாம்.
அழுதுட்டு இருந்தா மூஞ்சில எப்படி அவங்க ஃபேஷியல் பண்ணுவாங்க? அழுக அம்மா சிட்டு போல இரு, சரியா?
ஆ சரித்த.
மா அழுகாதம்மா, ஏம்மா அழுகிற இந்த நேரத்தில் போய் அழுவக்கூடாது. பிள்ளை நல்லா பாதுகாப்பாக இருக்கணும். நீ ஏன் அழுதினா பிள்ளைக்கு கஷ்டமாக இருக்கும்ல உள்ள, சரியா?
சரிங்க மாமா, அழுகலை.
ஏங்க, மற்ற ஜாமான் லிஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கா? இந்த தட்டு ஃபுல்லாக அப்படியே இங்கே இருக்கட்டுங்க. காலையிலக்கு நம்ம அப்படியே மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுறோம்.
ஆமாம் முல்ல, நானும் அதான் நினச்சேன். சூப்பராக அப்படியே இருக்கட்டும்.
அழுகி எதுவும் போயிருமா ஒரு நாளுக்குள்ள?
லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அது எப்படி ஒரு நாளுக்குள்ள அழுவும்? அது அழகு அழகாக இருக்கும். பழைய தட்டு அப்படி நடுவில் வச்சிரு, இருந்துட்டு இருக்கட்டும்.
ஏங்க மல்லிகா, பாரவியலுக்கு என்ன கொடுக்கறது? எதுவுமே நம்ம வாங்காமல் இருக்கோமே. பெரிய ஒரு தூக்குவாளி மாதிரி வாங்கலாம்னு நினச்சேன், அதை மறந்துட்டோமே மல்லிகா. போயிட்டு ஒரு எட்டு வாங்கிட்டு வந்துருவோமா? அக்கா சும்மா சின்ன தட்டாக கொடுங்கக்கா. இப்போதான் தூக்குவாளிலாம் எவ்வளோ ரேட்டு விற்கிதோ. அடப்போ மல்லிகா, ஏன் மருமக வளகாப்ப நான் ஜாம் ஜாம் நடத்தணும்னு இருக்கேன், நீ வேற எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? பரவாயில்ல, எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, நான் அதை தான் வாங்குவேன். ஏன்னா முல்லை மருமகளுக்கு இதை கொடுத்தாங்கன்னு நல்லா சொல்லி சொல்லி வச்சிருப்பாவல மனசை. பரவாயில்லக்கா, அதுக்காகவா? ம், பரவாயில்ல நீங்களும். சரி சரி வாங்குங்க.